அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, இது மறை கூறும் இறை தூதர்கள் நபி மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றில் பாகம் ஐம்பது. அப்போ ஃபிரௌன் ஆசையை காட்டி உங்களுக்கு நமக்கு நெருக்கமாக ஆக்கிக் கொள்வோம் என்று சூனியக்காரர்கள்லாம் வரவழைச்சு மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் இந்த வித்தை தொடங்கப்படுகிறது. அப்போது அந்த வித்தைக்காரர்கள் மூசாவை நோக்கி கேட்கிறார்கள், மூஸாவே, வித்தைகளை நீர் போடுகிறீரா, நாங்கள் போடட்டுமா, நாங்கள் ஆரம்பிக்கட்டுமா, நீ ஆரம்பிக்கிறான்னு கேட்குறாங்க. அதற்கு நீங்களே போடுங்கள் என்று மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறுகிறார்கள். அவர்கள் தமது வித்தைகளை போட்டபோது அவர்களின் கண்களை வயப்படுத்தினர். அங்கே உள்ள மக்கள் அனைவருடைய கண்களையும் அவங்க கண்கட்டி வித்தை செய்கிறாங்க. மக்களுக்கு மிகப்பெரிய அச்சத்தையும் ஏற்படுத்தினார்கள். பெரும் சூனியத்தை அவர்கள் கொண்டு வந்தார்கள். அது பயங்கரமாக இருந்துச்சுன்னு அல்லாஹ் சொல்லிட்டு மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நோக்கி அல்லாஹ் சொல்கிறான், மூஸாவே, உமது கைத்தடியை போடுவீராக என்று அறிவித்தோம். உடனே அது அவர்கள் செய்த வித்தையை அனைத்தையும் விழுங்கிவிட்டது, ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிட்டது. உண்மைதான் நிலைத்தது. அவர்கள் செய்த அவர்கள் செய்து கொண்டிருந்தவை வீணானது, வெட்டி வேலை, உண்மை இல்லை. அங்கே அவர்கள் தோற்கடிக்கப்பட்டார்கள், மேலும் சிறுமை அடைய செய்யப்பட்டார்கள். சூனியக்காரர்கள் சஜிதாவில் விழுந்தார்கள் என்று தொடர்ச்சியாக அல்லாஹ் சொல்கிறான். ஆக அங்கே நடந்தது, அவர்கள் செய்த அனைத்து வித்தைகளையும் மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் போட்ட அந்த கைத்தடி பாம்பாக மாறி அனைத்தையும் விழுங்கி ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிட்டு அவர்களை தோற்கடிக்கப்பட்டு விட்டார்கள். இதை கண்டு அவர்கள் இது உண்மைதான், சத்தியம்தான், அற்புதம்தான், இது வித்தை இல்லை என்பதை உணர்ந்த அவர்கள் உடனடியாக சஜிதாவில் விழுந்து படைத்த ரப்புல் ஆலமீனிடம் பிரார்த்திக்கிறார்கள். அகிலத்தாரின் இறைவனாகிய மூஸா மற்றும் ஹாரூனின் இறைவனை நாங்கள் நம்பிவிட்டோம் என்று சகாதா கூறி முஸ்லிம்களாக ஏற்று இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு விட்டார்கள். அதுக்கு உடனடியாக அவன் ஃபிரௌனு, நான் உங்களுக்கு அனுமதி அளிப்பதற்கு முன்னாலேயே அவரை நீங்கள் நம்பிவிட்டீர்களா? இது இந்த நரகத்திலிருந்து அதன் உரிமையாளர்களை வெளியேற்றுவதற்காக இங்கே நீங்கள் நிகழ்த்திய சதி, இதன் விளைவை பின்னர் அறிவிப்பீர்கள், அறிவீர்கள், அறிந்து கொள்வீர்கள் என்று ஃபிரௌன் மிரட்டிவிட்டு சொல்றான். உங்களை மார்கால் மாறுகை வெட்டுவேன், அதற்கு பின்னால் உங்கள் அனைவரையும் சிலுவையில் அறைவேன் என்று கூறி மிரட்டுகிறான். உடனடியாக அதற்கு அவர்கள் பதில் சொல்கிறார்கள், நாங்கள் எங்கள் இறைவனிடமே திரும்புவார்கள் என்று அவர்கள் கூறினார்கள். நாங்கள் எங்கள் இறைவன்ட்டு போகிறவன் தான், என்ன வேணாலும் செஞ்சுக்கடா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் இறைவனின் சான்றுகள் எங்களிடம் வந்தபோது அதை நாங்கள் உண்மை என்று நம்பினோம் என்பதற்காக நீ எங்களை கொல்வாய், தண்டிப்பாய் என்று இறைவனிடம் கேட்டுவிட்டு உடனடியாக எங்கள் இறைவா, எங்களுக்கு பொறுமையை தந்தருள்வாயாக, எங்களை முஸ்லிம்களாக மரணிக்க செய்வாயாக என்று இறைவனிடம் பிரார்த்திக்கிறார்.